வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த கைதியான அத்துல திலகரத்னவை கைது செய்ய போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த கைதி பிரிதொரு வழக்குக்காக மீண்டும் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பினை பெற்றதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு துறையினரால் தேடப்பட்டு வரும் நிலையிலேயே குறித்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தனக்கு எதிராக நிலுவையிலுள்ள மற்றொரு வழக்கு தொடர்பாக நேற்று அவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. வழக்கு விசாரணையின் போது அவரது சட்டத்தரணியுடன் அத்துல திலகரத்ன இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தாம் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியுள்ளதை கையை உயர்த்தி அத்துல திலகரத்னவும் உறுதிப்படுத்தியதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது அத்துல திலகரத்னவை கைது செய்ய அவரை தேடி வந்ததாக கூறப்படும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழுவினரும் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணை முடிந்ததும் அத்துல திலகரத்ன நீதிமன்ற வளாகத்திற்குள் தனது நண்பர்களுடன் சிரித்து கதைத்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளை கடந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார் என்றும் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் குறித்த நபரை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.